வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எடிசன் ஐயாசாமி. தகவல் தொழில்நுட்பம் ஐடி இண்டஸ்ட்ரிக்கு புதன் காரகன். ஏன்? புதன்னாலே கூர்மையான புத்திக்கும் லாஜிக்காக திங்க் பண்ணுறதுக்கும் சொந்தக்காரன். ஐடி துறையில் குறிப்பாக சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், டேட்டா அனலைசிஸ் மற்றும் ப்ராப்ளம் சால்விங் ஆகிய ஸ்கில்களுக்கு பகுப்பாய்வு திறன் ரொம்ப அவசியம். இப்போ கம்யூனிகேஷன் அண்ட் எக்ஸ்சேஞ்சுங்கிற தகவல் தொடர்பு மற்றும் பரிமாற்றத்தில் தகவல்களை சேகரித்தல், கையாளுதல் மற்றும் பரிமாற்றம் செய்தல் ஆகியவற்றுக்கு புதன் காரகன். இதுவே நெட்வொர்க்கிங், இன்டர்நெட் மற்றும் தகவல் அமைப்பு சார்ந்த துறைகளில் ஜாதகர்கள் சிறந்து விளங்குறதுக்கு இவர் முக்கிய காரணமாக இருப்பார். புதன் சூரியனுடன் சேர்ந்து வேகமாக நகரக்கூடிய ஒரு கிரகம். எனவே இது வேகமான சிந்தனை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறன் ஆகியவற்றை குறிக்கும். ஒரு ஜாதகத்துல புதன் ஆட்சி உச்சமாக மிதுனத்திலோ கன்னியிலோ இருந்து அவர் கூட ராகுவும் சேர்ந்து சுப கிரகங்களின் பார்வை தொடர்பு பெற்றிருந்தாருன்னா ஐடி துறையில ஒரு குறிப்பிடத்தக்க நபரா ஜாதகர் இருப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி.